நல்ல பெண் குழந்தைகள் வாழ்க்கைப்பட்ட இடத்தில் துன்பத்திற்கு ஆளாவது உண்டு. என்ன தப்பு செய்தோம் என்று தெரியாமல் சில சமயம் தன்னையும் பெற்றோரையும் கடவுளையும் கூட நொந்து கொள்வார்கள். துன்பத்திற்கு காரணம் விதி என்போரும் கடவுள் தந்த தண்டனை என சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இவை இரண்டும் அல்ல. கடவுளின் மிகப்பெரிய அனுக்கிரகம் இருப்பதாலேயே துன்பம் தொடர்கதையாக வருகிறது. புகுந்த வீட்டில் துன்பத்தை அனுபவித்தாலும் பண்பு தவறாமல் வாழ்வது எப்படி என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்வதற்காக இவர்கள் மீது இறைவன் துன்பத்தை திணிக்கின்றான். காலம் கடந்துதான் அதை திணிக்கின்றான். அதுவரை அவர்கள் துன்பத்தின் வழியாகவே நடந்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். தெய்வ நிலை என்றதும் சீதையும் பாஞ்சாலியும் நினைவுக்கு வருகிறார்கள். இவர்கள் இருவருமே தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் கிடையாது. சீதை மண்ணிலும் பாஞ்சாலி தீயிலும் தோன்றியவர்கள். பிறக்கும்போதே தெய்வத்தன்மை மிக்கவர்கள். இந்த இருவரும் வாழ்க்கைப்பட்ட பிறகு அடைந்த துயரங்களை எண்ணி பாருங்கள். சாதாரண பெண்கள் அடைய முடியாத துன்பங்களையும் இவர்கள் அனுபவித்தார்கள். அந்த துன்பத்திலும் பண்பு தவறாமலும் நீதி தவறாமலும் வாழ்ந்து இறைநிலையை அடைந்தார்கள். சீதை லக்ஷ்மியாக வணங்கப்படுகிறாள். பாஞ்சாலி பலருக்கு குலதெய்வமாகி நின்று பாதுகாக்கின்றாள். தாயின் வயிற்றில் பிறந்தவர்களும் துன்பம் அடைவதிலிருந்து தப்ப முடியாது. எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும், வலிமையை பெற்றிருந்தாலும், நல்லவர்களாக இருந்தாலும், தெய்வ பக்தி உடையவர்களாக இருந்தாலும் துன்பத்திலிருந்து தப்ப முடியாது. துன்பத்தை நீந்தி கடக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த உலகம் நல்லவர்களை புரிந்து கொள்ள நினைக்காது, முயற்சியும் எடுக்காது. தங்களைப் போலவே நினைத்து அவர்களை கொடுமைப்படுத்தி துன்பத்திற்கு ஆளாக்கும். நீங்கள் ஒருவேளை கொடுமை அனுபவிக்கும் நிலையில் இருந்தால் கலங்காதீர்கள். காலம் இந்த நிலையை மாற்றிவிடும். அதுவரை சற்று பொறுத்து கொள்ள வேண்டும். பாபா அடைக்கலம் அடைந்தவர்களையும் அடக்கமுள்ளவர்களையும் பாதுகாப்பதற்காகவே அவதாரம் செய்து வந்தவர். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். எது நல்லது எது கெட்டது என குழம்பி போய் தவிக்க வேண்டாம். குழந்தைக்கு எப்படி சாப்பிட வேண்டும் என்று தெரியுமே தவிர எதை சாப்பிட வேண்டும் என்று தெரியாது. நம் அன்னையாகிய சாயி மாதா குழந்தையை பொறுப்பெடுத்து தேவையானதை ஊட்டுவாள். உங்கள் சாயி பாதங்களில் சமர்ப்பணம் செய்துவிடுங்கள். அவருடைய வழி நடத்துதல் எப்படிப்பட்டது என சிந்தித்து அதற்காகவே காத்து கொண்டிருங்கள். நீங்கள் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் வீட்டாரால் வரக்கூடியதாகவோ அல்லது எதிர்பாராத நஷ்டங்களாலும் கஷ்டங்களாலும் உண்டாகின்ற வறுமையாலும் இருக்கலாம். இந்த நிலையை தைரியமாக எதிர்கொள்ள உங்களால் தான் முடியும். அவ்வாறே அதை தீர்த்து அருள பாபாவால் மட்டுமே முடியும். பாஞ்சாலிக்கு அண்ணன் முறை உறவாக வந்த கண்ணனும், சீதைக்கு தந்தை முறை உறவாக தன்னை தந்த வால்மீகியும் அவர்களது துன்பத்தில் காத்தது போல உறவு அல்லாமல் உறவாக வருகின்ற சொந்தங்கள் உங்களையும் காத்தருள்வார்கள். காத்திருங்கள். ஓம் சாய்ராம்.